ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. நரம்பு தளர்ச்சி, கைகால் நடக்கும் நடுக்கம், உடல் பலகீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, மந்தம் இதெல்லாம் சரியாக ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட்டு, மது பழக்கம், ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் வந்து பலமே இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு பயன்படுத்த போகிற இந்த ரெமடி பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாங்க. ஆண்மை குறைபாட்டை போக்க சிறந்த பொருள் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயத்தை சொல்லலாங்க. சின்ன வெங்காயம் ஆண்மை குறைபாடு சம்பந்தமான பிரச்சனைகளை முழுவதுமாக போக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த சின்ன வெங்காயங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இது பார்த்தீங்க அப்படின்னா அளவில் தான் சிறுசாக இருக்கே தவிர மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடியதுங்க. இந்த சின்ன வெங்காயத்தில் அருமையான அற்புதமான ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தில் அப்படி என்னதான் மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னா உடல் சூட்டை வந்து ஃபஸ்ட்டு குறைக்குங்க. உடல் சூடு இருந்துச்சு அப்படின்னா பல பிரச்சனைகளை வந்து நமக்கு கொண்டு வந்துடும். இதை வந்து உடல் சூட்டை குறைக்கக்கூடியது, ஆண்மை குறைபாட்டை வந்து தடுக்குங்க. சர்க்கரை சர்க்கரை நோய் வர்றதுக்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா உடல் சூடு தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த உடல் சூடு ரொம்ப பெரிய பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக இருக்கும். இதை போக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும், செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்ய வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. மூளைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வைக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே உதவியாக இருக்குது. அதே மாதிரி ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும், ரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் உப்போட அளவை வந்து குறைக்குங்க. சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு தெரியும் அந்த சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு குறையிறது. அது மட்டும் இல்லைங்க, நிறைய வந்து இந்த சர்க்கரை நோயாளிகள் வந்து ம மாத்திரை மருந்தெல்லாம் நிறைய போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகள் நிறைய வந்துடும், அதனால் கஷ்டப்படுவாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு பச்சையாக ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மருத்துவ கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ அற்புத நன்மைகள் இருக்குது. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு இந்த சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து எடுத்துக்கோங்கங்க. அப்புறமா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக, ரொம்ப சின்னதாக கட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஊறும். ஒரு ரெண்டு ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா அது கூட தேன் சேர்த்துக்கோங்கங்க. அந்த சின்ன வெங்காயம் ஒரு அது மூழ்கிற அளவுக்கு வந்து தேன் ஊற்றிக்கோங்க. அது ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதோட வந்து தேன் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்கங்க.
தேன் ஊற்றி இந்த வெங்காயம் நல்லா மூழ்கணும். இது வந்து நல்லா ஊறணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊறணுங்க. தேனில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து அந்த தேன் வந்து வெங்காயத்தோட நல்லா ஊறிடும். கொஞ்சம் பெருசு பெருசானா அது ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. உள்ள அந்த வெங்காயத்தோட மருத்துவ குணங்களும் தேனோட மருத்துவ குணங்களும் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். இதை மாதிரி நல்லா ஊறணுங்க. ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ரெண்டும் நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் அதை சாப்பிடணுங்க. அதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா அதாவது மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. இதை சாப்பிடும்போது உங்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வந்து வராதுங்க. மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, இது எதுக்குமே வந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம் தேனில் ஊற வச்சதுங்க. இதை வந்து தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழு நாளிலே பார்த்தீங்க அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் இது எல்லாமே சரியாயிருங்க. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு வந்து சுண்டி இழுக்கும். அதுவும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் இந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படும். அதனால் தூக்கம் கூட வராமல் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கக்கூட இந்த சின்ன வெங்காயமும் தேனும் ரொம்பவே வந்து ஹெல்ப் ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. இந்த சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி பல மடங்கு பெருகும். விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் கூடும். விந்து கெட்டிப்படும். விந்து நீர்த்து போவதில் வந்து தடுக்குங்க. விரைப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். தாது விருத்தியாகும். உடல் சோர்வை போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த சின்ன வெங்காயமும் தேனும் ஊற வச்சது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.